சூர சூரசம்காரம் முடிந்த பிறகு இப்ப கேட்கணும் இப்பதான் கோமெல்லாம் அடங்கி இருக்கும் திருச்செந்தூர்ல இப்ப முடிஞ்ச சாமி இப்படி வர மாட்டார் நேர கடலுக்கு கொண்டு போய் குளிக்க வச்சிருவாங்க முருகனுடைய தான் நாமளும் குளிப்போம் முடியாதவங்க வெளியே வந்து தண்ணி தெளிச்சுக்கலாம் அந்த குளிச்சுட்டு வருவாம் பாருங்க அந்த ஜெக ஜோதியா அப்ப பார்க்கணும் அந்த அழகே வேறையா இருக்கும் சூரண சம்ஹாரம் பண்ண போற அந்த முருகன் முகத்துல ஒரு கோபம் இருக்கும் அதெல்லாம் உத்து பார்க்கணும் பார்த்தா தெரியும் கோபத்தோட போவான் சம்ஹாரம் முடிந்து கடல்ல குடிச்சுட்டு இழுத்து தூக்கிட்டு வருவாங்க வேகமா அப்படியே அந்த ஒரு ஒளி ஒரு சந்தோஷம் அப்ப மடிப்பிச்ச கேக்கணும் ஆனந்தத்தோட கொடுப்போம் சூரசமகாரத்தின் போது கேட்கவே கூடாது இப்ப வெளிய போற போது நம்ம தூரம் பாக்கணும் மனசுக்குள்ள நினைக்கணும் எங்கிட்ட இருக்கிற தீமையை எல்லாம் சம்ஹாரம் பண்ணிடு சுத்திலே இருக்கிற தீமைகளை எல்லாம் அழித்து விடு முருகா நிம்மதியத்தா ஆமா திரும்பி வரும்போதுதான் கையெழுந்தி கேட்கணும் முருகா அப்படித்தான் சஷ்டி விரதம் இருக்கணும் அப்படி இருந்தால் சத்தியமா குழந்தை பிறக்கும்